Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரும் அணையா விளக்குக்கு அனைவரும் பேராதரவு, ஒற்றுமையாக அணிதிரள அழைப்பு. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று ஆரம்பமாக உள்ள அணையா விளக்கு 3 நாள் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு பல தரப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த போராட்டத்துக்கு அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளதுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் இலங்கை வரவுள்ள நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை வலியுறுத்திய ஒற்றுமையான கவனஈர்ப்பு முக்கியமானது என்றும் அவை சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த போராட்டத்தில் பொதுமக்களும் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்றும் அவை வேண்டுகோள் விடுத்துள்ளன. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை வலியுறுத்திய இந்த கவனஈர்ப்பு மிக முக்கியமானது என்பதும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பு வெகுசன போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளது. இன்று திங்கட்கிழமை முதல் எதிர்வரும் புதன்கிழமை வரை இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இன்று வருகிறார் வோல்கர் டெர்க். 9 ஆண்டுகளின் பின்னர் இலங்கை வரும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இன்று இலங்கை வரவுள்ளார். அவரது வருகையை இலங்கை வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி வரை வோல்கர் டெர்க் இலங்கையில் தங்கவுள்ளார். அவர் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திக்கவுள்ளார். வெளிவார அமைச்சர், நீதியமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் இலங்கையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆகிய தரப்புகளுடனும் வோல்கர் டெர்க் கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். கண்டிக்கு செல்ல உள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் புனித தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபடுவார். அஸ்கிரி மற்றும் மல்வத்து பீடங்களின் தலைமை பீடாதிபதிகளையும் சந்திப்பார். யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கும் வரவுள்ள ஆணையாளர் மாகாண ஆளுநர்களை சந்தித்து கலந்துரையாடுவார் என்று வெளிவார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களையும் அவர் வடக்கு வரும்போது சந்தித்து கலந்துரையாட உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வோல்கர் டெர்க் நடமாட எவ்வித கட்டுப்பாடும் இல்லை, இலங்கை அரசாங்கம் அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டெர்க் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்கப்படும் என வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அந்த பகுதிக்கு செல்வதற்கும் மக்களை சந்திப்பதற்கும் தடைகள் ஏற்படுத்தப்படாது என்றும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது தொடர்பான நாட்டின் நல்லிணக்கத்துக்கான அர்ப்பணிப்புடனான நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விரும்புகின்றது. மனித உரிமை ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கும் செல்வதற்கும் தடை எதுவும் விதிக்கப்படாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாவகச்சேரி பிரதேச சபை சைக்கிள் வசமாக வாய்ப்பு. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு இன்று நடைபெறவுள்ள நிலையில் தமிழ் தேசிய பேரவை சபையின் ஆட்சியை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபுவின் தலைமையில் இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. 28 உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 8 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 6 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5 உறுப்பினர்களையும், EPDP மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி என்பன தலா ஒரு உறுப்பினர்களையும் கொண்டுள்ளன. இந்த பிரதேச சபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து ஆட்சியை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, உலக வங்கியால் தரமான வலுசக்தி உற்பத்திக்கு 150 மில்லியன் டாலர். இலங்கையில் தூய தரமான குறைந்த செலவிலான வலுசக்தி உற்பத்தி செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்காக 150 மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்குவதற்கு உலக வங்கி குழுமம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த செயற்திட்டத்தினூடாக இலங்கையினால் குறைந்த செலவில் பாதுகாப்பானதும் நிலைபேறானதுமான வலிசக்தியை உற்பத்தி செய்ய முடியும் எனவும், இது அதிக செலவில் இறக்குமதி செய்யப்படும் புதை வடிவ எரிபொருளில் நாடு தங்கியிருப்பதை குறைப்பதற்கும் சோலார் மற்றும் காற்று மூலமான வலுசக்தி உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஈரான் மீது அமெரிக்கா குண்டு வீச்சு, மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம். ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா யுத்த விமானங்கள் குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்டுள்ளன. இதனால் எந்த நேரமும் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை சரமாரியாக மேற்கொண்டு வருகின்றது. ஈரானின் இந்த அதிரடி தாக்குதலால் இஸ்ரேல் நிலைகுலைந்துள்ளது. இந்நிலையில் களமிறங்கிய அமெரிக்கா நேற்று தனது யுத்த விமானங்களை அனுப்பி ஈரானின் 3 முக்கிய அணுவாயுத நிலையங்கள் மீது குண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. குறித்த தாக்குதல் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலை நடத்திய விமானங்கள் ஈரானிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற அப்பட்டமான செயல் என ரஷ்யா தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஹோர்மூஸ் நீரிணை மூடப்படலாம், மசகு எண்ணெய் விலை உயர்வடைய வாய்ப்பு. சர்வதேச மசகு எண்ணெய் வர்த்தகத்தில் முக்கிய பங்காற்றும் ஹோர்மூஸ் நீரிணையை மூடுகின்ற அயதுல்லா அல்ஹமேனியின் விருப்பத்திற்கு ஈரான் பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சர்வதேச அளவில் 1/5 எண்ணெய் எரிவாயு விநியோகங்கள் ஹோர்மூஸ் நீரிணையூடாகவே மேற்கொள்ளப்படுகின்றது. அமெரிக்கா தாக்குதலை அடுத்து ஹோர்மூஸ் நீரிணை வழித்தடத்தை முடக்குவதற்கு ஈரான் பாராளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இறுதி தீர்மானத்தை அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு பேரவையால் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழர் நலனில் அதீத அக்கறை இருந்தால் எமது காணிகளை அனுர அரசு உடன் விடுவிக்க வேண்டும். மயிலிட்டியில் இரண்டாவது நாளாகவும் போராட்டம். 35 வருடங்களாக விடுவிக்கப்படாமல் உள்ள யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் அமைந்துள்ள உயர் பாதுகாப்பு வலயத்திற்குட்பட்ட 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. மயிலிட்டி சந்தியில் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்ட இப்போராட்டத்தில் நேற்று 500க்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று அமைதி வழியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பாடசாலை சிறுவர்கள் கூட தமது பெற்றோருடன் பதாகைகளை தாங்கியவாறு மூன்றாம் தலைமுறையாக தங்கள் நிலங்களுக்கான உரிமையை கோரி போராட்டத்தில் இணைந்திருந்தனர். மயிலிட்டி, பலாலி, அந்தோணிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த முதியவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என பல தரப்பினரும் இந்த தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொது மன்னிப்பு விவகாரம் முழு பொறுப்பையும் நீதியமைச்சு ஏற்க வேண்டும், முன்னாள் நீதியரசர் விஜயதாச சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி பொது மன்னிப்பு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டமைக்கான முழு பொறுப்பையும் நீதியமைச்சு ஏற்க வேண்டும் என முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறை கைதிகளின் பெயர்கள் மற்றும் பரிந்துரைகளுடன் ஜனாதிபதிக்கு நீதியமைச்சினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் பல குறைபாடுகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சினால் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டிருந்த குறித்த கடிதத்தில் அபராதம் செலுத்த முடியாதமையால் தண்டனை பெறுபவர்களுக்கு பொது மன்னிப்பு அளிக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. எனினும் அவ்வாறான நபருக்கு எதிராக வேறு ஏதேனும் வழக்குகள் இருந்தால் இவரை விடுவிக்கக்கூடாது என்ற நிபந்தனை மற்றும் அளவுகோல்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அதன் அடிப்படையிலேயே 20 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரும் விடுதலையாகியுள்ளார் என தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜூன் 30ஆம் தேதி பாராளுமன்ற விசேட அமர்வு. எதிர்வரும் 30ஆம் தேதி பாராளுமன்ற விசேட அமர்வு நாளாக அறிவிக்க பாராளுமன்ற அலுவலர்கள் குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பாராளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழுவில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு 44ஆம் இலக்க அரச நிதி முகாமைத்துவ சட்டத்தின் 11ஆம் சரத்துக்கு அமைவாக வருடாந்தம் ஜூன் 30ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் பாராளுமன்றம் கூடும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனியும் கடலில் ரத்தம் சிந்துவதை ஏற்க முடியாது, யாழ் மீனவ பிரதிநிதிகள் கொதிப்பு. இனியும் கடலில் ரத்தம் சிந்துவதையோ இவ்வாறான உயிரிழப்புகள் ஏற்படுத்துவதையோ ஏற்றுக்கொள்ள முடியாதென யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழிலாளர் சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு கடலில் மீன்பிடிப்பதற்காக கடந்த 19ஆம் தேதி அதிகாலை சென்றிருந்த முல்லைத்தீவு தீர்த்தக்கரையைச் சேர்ந்த மீனவர் காணாமல் போயிருந்த நிலையில் குறித்த மீனவர் சட்டவிரோத மீன்பிடியாளர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. கிடைக்கப்பெற்ற சான்றுகளின் அடிப்படையில் தடயவியல் போலீசாரும் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச சம்மேளன பிரதிநிதிகளும் யாழ் மாவட்ட கிராமிய கடற்தொழிலாளர் கூட்டுறவு சமாச பிரதிநிதிகளும் நேற்றைய தினம் குறித்த மீனவரின் வீட்டிற்கு வருகை தந்து மீனவரின் உறவினர்களோடு கலந்துரையாடி இருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி நிதியத்தின் பயன்களை வடமாகாண மக்களும் பெற முடியும். ஜனாதிபதியின் நிதியத்தின் ஊடான செயற்பாடுகளை வடக்கு மக்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சிறந்த பெறுபவர்களை பெற்ற 300 மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், இங்குள்ள மக்கள் ஜனாதிபதி செயலகத்தினூடாக மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்ள பிரதேச செயலாளர்களூடாக விண்ணப்பிக்க முடியும். ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக மருத்துவ உதவிகளை மட்டுமல்ல, கல்விக்கு தேவையான உதவிகள் என பல செயல் திட்டங்கள் உள்ளன. கடந்த ஏப்ரல் மே மாதங்களிலே நுவரெலியா பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக நிதி வழங்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் திடீரென மினி சூறாவளி, முறிந்து விழுந்த மரங்கள். யாழ் மாவட்டத்தில் பரவலாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணியளவில் திடீரென மினி சூறாவளி வீசியுள்ளது. பின்னர் பல நாள்களின் பின்னர் கணிசமான அளவு மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இதனால் பல இடங்களிலும் பனை தென்னை மரங்கள் முறிந்து விழுந்தன. பொன்னாலை தெற்கு பகுதியில் மின் வடமொன்றின் மீது தென்னை மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையால் அப்பகுதி மக்கள் பாதிப்பினை எதிர்கொண்டுள்ளனர். மினி சூறாவளி காரணமாக வலிகாமத்தின் பல பகுதிகளில் வாழை மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதனால் வாழை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் நகரில் நேற்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சீத்தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப இசை நிகழ்ச்சி திடீரென வீசிய மினி சூறாவளி மழை காரணமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வவுனியா வடக்கு சபையை கைப்பற்றப் போவது யார்? வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் குறித்த சபையை கைப்பற்ற போவது யார் என்ற பரபரப்பு நிலவுகின்றது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா வடக்கு பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி 6 உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சி 5 உறுப்பினர்கள், அகில இலங்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3 உறுப்பினர்கள், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 2 உறுப்பினர்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 2 உறுப்பினர்கள், சர்வஜன அதிகாரம் 1 உறுப்பினர் என 23 உறுப்பினர்கள் உள்ளனர். இந்நிலையில் வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன இணைந்து ஆட்சி அமைத்த நிலையில் இச்சபையினை தமிழரசுக் கட்சி கைப்பற்ற வாய்ப்புள்ளது. ஆனாலும் வவுனியா வடக்கு பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழரசுக் கட்சி 5 உறுப்பினர்களுக்குள்ளும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.